Audio Jungle. Audio Jungle.
Hi friends, Viji's கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மசாலா பொரி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்குறோம். வீட்டில் எப்படியும் எல்லோரும் பொரி வச்சுருப்பீங்க, அதனால் இந்த மசாலா பொரி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு சும்மா அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீயோடு வச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு பக்கெட் பொரியை நல்லா நம்ம போட்டு கடாயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு கடாயில் நல்லா பொரியை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணால் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண பொரியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வேறு பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கிட்டு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஃப்ரை பண்ணி சேர்த்து நல்லா டேஸ்ட்டு சுமார் அட்டகாசமாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அதையும் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம பொரியை வச்சுருக்கோம்ல, அதே பவுலில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து பொட்டுக்கடலையும் அதிலே சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு, நம்ம போட்டப்போ எப்படி இருந்துச்சுன்னு. ஃப்ரை பண்ண பொட்டுக்கடலையும் இதே மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா பொட்டுக்கடலையும் இந்த மாதிரியே ஃப்ரை பண்ணி நம்ம இந்த பொரி இருக்கிற பவுல்லே சேர்த்துக்கலாம். பொரி இருக்கிற பவுல்லே சேர்த்துட்டு அதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்ல, அதே எண்ணெயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்ல சத்தும் நல்ல நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்ல சூப்பராக இருக்கும் பொரி. வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணி நம்ம இதே மாதிரி பொட்டுக்கடலை எப்படி நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி வேர்க்கடலையிலையும் எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம இந்த பொரி பொட்டுக்கடலை இருக்கிற அதே பவுல்லே திரும்பவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கலாம்.
எல்லா வேர்க்கடலையும் இதே மாதிரி எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குல்ல, அதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிரும். கருவேப்பிலையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம பொரி பொட்டுக்கடல வேர்க்கடல இருக்கிற அதே பவுல்லே நம்ம திரும்பவும் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பார்க்கவே பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் நல்லா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பொரியிலேயே உப்பு இருக்கும், நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு லைட்டாக சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் போல் அளவு நம்ம காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம், சின்ன ஸ்பூனால். சேர்த்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. வெங்காயம், தக்காளி, இந்த கொத்தமல்லி வாசத்தோடு சும்மா பொரி சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு ஆஃப் லெமனை லைட்டாக ஒரு 2-3 சொட்டு அளவு பிழிஞ்சிக்கலாம். புழிஞ்சோன்னா நல்லா புளிப்பு டேஸ்ட்டு, கார டேஸ்ட்டு, உப்பு டேஸ்ட்டு எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா நம்ம சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒன்றா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இன்னும் உங்களுக்கு காரம் தேவைன்னா காரம் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு காரம் போதும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொரி, மசாலா பொரி. இன்னும் இதில் நம்மளுக்கு தேவைன்னா அடிஷ்னலாக கேரட் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் சேர்க்கல, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கேரட் கூட சேர்த்து செய்யலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மசால் பொரி ரெடி. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், பிளேட்டில் போகிறப்பே பாருங்கள் எப்படி இருக்குன்னு மசால் பொரி. எல்லாத்தையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பாருங்கள், பிளேட்டை பார்க்கவே எவ்வளோ அழகாக சாப்பிடணும் போல தோணுதுன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.